அனைவருக்கும் வணக்கம் இன்று முதல் முறையாக கஸ்தூரி முதல் முறையாக கமலாலயத்தின் வாசலில் அடியெடுத்து வைத்திருக்கிறாங்க எனக்கு இந்த நவம்பர் மாதம் நடந்த சர்ச்சையில் கைது பிரச்சனையில் நான் அண்ணாமலை அவர்கள் அப்போ லண்டன்ல இருந்தாங்க அப்போ அவங்களை நான் வந்து கான்டாக்ட் பண்ணி பேசினேன் அவர் எனக்கு நிறைய தைரியம் கொடுத்து அட்வைஸும் கொடுத்தாரு அந்த நேரத்தில் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாரு அப்ப அவர் சொன்னதுல நான் பாதி தான் பண்ண மீதி பண்றதுக்குள்ள உள்ள போட்டாங்க இருந்தாலும் அவர் எனக்கு வந்து அந்த எப்பவுமே ஒரு பக்கபலமாக இருந்திருக்கிறாரு அதற்கான நன்றியை நேரில் சொல்ல வேண்டியிருந்தது அதுக்காக தான் அவர் லண்டன்ல திரும்பி வந்ததும் நம்பர் ஒன் வெல்கம் பேக் சென்னைக்கு மீண்டும் வந்த அண்ணாமலை அவர்களை வரவேற்கும் விதமாகவும் எனக்கு நடந்த சோதனையான காலகட்டத்தில் பக்கபலமாக இருந்ததற்காக நன்றி தெரிவிப்பதற்காகவும் தான் நான் இங்க வந்தேன் வந்த இடத்துல இரவருக்கும் முக்கியமான விஷயங்களை நாங்கள் கண்டிப்பா விவாதிச்சோம் அந்த விவாதம் இன்னும் முற்று பெறவில்லை அதற்கான தொடர்ச்சி மீட்சி இருக்கிறது முழுசா விவாதிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா உங்களுக்கு நீங்க எதிர அளவுக்கு செய்திகளை தர இப்ப அப்படி குடுக்கிறதுக்கு எந்த செய்தியும் இல்ல ஓகேங்களா இல்ல அதானே இப்ப நான் இப்ப சொன்னதை நீங்க கேட்கல நினைக்கிறேன் நீங்க எதிர பார்ப்பீங்க நீங்க எதை வேணா எதிர்பார்க்கலாம் நான் வந்து எதை சொல்றேனோ அதை தான் சொல்லுவேன் சரிங்களா என்ன என்ன ஆ சரி அதே மாதிரி

என்னுடைய கருத்தை நான் மீண்டும் கூட சொல்றேன் திமுகவின் ஆட்சியை அகற்றி ஒரு புதிய காற்று தமிழகத்தில் வீச வேண்டுமானால் அதற்கு எல்லோரும் ஒருமித்த ஒரு கூட்டணியாக இருந்து அதை தேர்தலை சந்திப்பது என்பது என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நல்ல ஒரு முன்னேற்பாடாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான் தான் எல்லாரும் நினைக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை ஆனா நான் வந்து நம்புறேன் நாளைக்கும் நம்புவேன் வேற எதுவும் இருக்கா கொஞ்சம் வந்து கடந்த ஒரு மாதமாக என்னுடைய நான் கொண்டிருக்கும் வேறுபாடுகள் என் வாழ்க்கை ரொம்ப மாறி போச்சு இந்த ஒரு மாசமா அந்த மாற்றங்களை பத்தி தான் நாங்க வந்து இன்னைக்கு பேசணும் கொஞ்சம் அரசியலும் பேசியிருக்கோம் மொத்த அரசிலும் பேசி குடிச்சிட்டு தான் சொல்ல போறோம் சரிங்களா இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இதை நீங்க யாரும் கேட்கலனாலும் நான் வந்து இத சொல்றேன் நீங்க கேள்வி அப்புறம் கேட்டு எடிட் பண்ணிக்கோங்க இளையராஜா அவர்களை பற்றிய சர்ச்சை இளையராஜா என்பவர் ஒரு இசை கடவுள் கடவுளுக்கு கோயிலுக்கு போகணுங்கிற அவசியமே இல்லை இளையராஜா அவர்கள் எங்க போனாலும் அதுவே அவரே வந்து ஒரு கடவுள் ஒரு கோயில் தான் ஆனா அவர் என்னவோ உள்ள உள்ள விடல கோயிலுக்குள்ள விடலை அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்ச்சை வந்திருக்கிறத வந்து வன்மையாக கண்டிக்கிறேன் இப்படிப்பட்ட பிரச்சாரங்களை வச்சு எத்தனை நாளுக்கு தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே ஏன்னா கருவறைக்குள்ள எந்த ஜாதியுமே போக முடியாது அது ராஜா சாரா இருந்தாலும் சரி கஸ்தூரியா இருந்தாலும் சரி சாரா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் கருவறைக்குள்ள போக முடியாது இதோ என் கூட இருக்கிறது என்னுடைய தெலுங்கு சொந்தங்கள் தமிழ்நாடு தெலுங்கு மக்கள் இயக்கத்தை சேர்ந்த என்னுடைய சகோதரர் தேவரகொண்ட ராஜு புரொபர் ஸ்ரீனிவாச ராவ் இதுவும் ஒரு ஸ்ரீவாச மனோஜ்கர் எல்லாரும் இவங்க எல்லாரும் அசோசியேஷன் மெம்பரு தமிழ்நாடு தெலுங்கு மக்கள் இயக்கத்துடைய மெம்பரு நான் அவங்க யாரும் நினைச்சாலும் யாரு நினைச்சாலும் கருவறைக்குள்ள போக முடியாதுங்க அது எந்த ஜாதியா இருந்தாலும் சரி பிராமின்ஸா இருந்தாலும் சரி கருவறைக்குள்ள போக முடியாது கருவறைக்குள்ள அர்ச்சகர்கள் மட்டும்தான் போக முடியும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் அப்போ அர்ச்சகர்கள் எந்த ஜாதியா இருந்தாலும் போக முடியும் இவ்வளவுதான் மேட்டர் இத திருச்சு பிரிச்சு பேசுற இந்த இந்த வன்ம போக்க கண்டிச்சு தான் நவம்பர் மூணாம் தேதி கஸ்தூரி பேசினா அதையே தான் திருப்பியும் பேசுற இல்லங்க அவர் போக முயற்சியே பண்ணல இதோ இங்க நில்லுங்க அப்படின்னு சொன்னாங்க அவர் நின்றார் அவ்வளவுதான் அவருக்கு மரியாதை பண்ணனும் இந்த இடத்துல நில்லுங்கன்னு சொல்றாங்க அங்க அவர் நிக்கிறாரு இவ்வளவுதான் நடந்தது அத வந்து இங்க நில்லுங்கன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னதுதான் பிரச்சனையே வேற எதுவும் இருக்கா நன்றி